ஒன்பது மீன்கள் வீட்டின் அதிர்ஷ்டத்தையே மாற்றும். உடனே வாங்கி வச்சிடுங்க. ஒரு வீடு, குடும்பம் என்பது சந்தோஷம், துக்கம், சோகம், கவலை என அனைத்தும் நிறைந்ததுதான். அந்த குடும்பத்தில் எப்போதும் சந்தோஷம், நேர்மறை ஆற்றல்கள் என அனைத்தும் நிறைந்து இருக்க ஒரு வழி உள்ளது. அதற்கு ஒரு மீன் தொட்டியை வாங்கி வீட்டில் வைத்து விடுங்கள். மேலும் ஒரு வீட்டின் சூழல் தினமும் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த மாற்றத்தில் சில நேரங்களில் மகிழ்ச்சி அதிகரிக்கிறது, சில நேரங்களில் காரணமே இல்லாமல் மனதில் சுமை உருவாகிறது. வீட்டுக்குள் நுழையும் ஆற்றலின் ஓட்டம் இதற்கு பின்னால் இருக்கிறது என்ற நம்பிக்கை பலரிடமும் காணப்படுகிறது. அந்த ஆற்றலை சமநிலைப்படுத்த உதவும் ஒரு எளிய வழி மீன் தொட்டி வைத்திருப்பது என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. நீரின் இயக்கம் வீட்டின் உணர்ச்சி நிலையை அமைதியாக மாற்றும் தன்மை கொண்டது. மீன் தொட்டியில் மெதுவாக நகரும் நீரின் அலை துடிப்பு வீட்டின் சூழலை மாற்றுகிறது. மீன்கள் நீரில் சுழன்றடித்து செல்லும் ஒவ்வொரு அசைவும் மனதை மெதுவாக சாந்தப்படுத்துகின்றது. மன அழுத்தம் அதிகமான குடும்பங்களில் மீன் தொட்டி இருக்கும்போது வீட்டின் பரபரப்பு குறையும் என்று பலர் அனுபவமாக கூறுகின்றனர். வீட்டில் மீன் தொட்டியை சரியான திசையில் வைப்பது வாஸ்து கோட்பாட்டின் முக்கியமான விதிகளில் ஒன்று. வடக்கு, கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசைகள் செல்வ ஓட்டத்தை அதிகரிக்கும் திசைகளாக கருதப்படுகின்றன. இந்த திசைகளில் வைக்கப்படும் மீன் தொட்டி வீட்டின் நிதி நிலையை உறுதியாக்கும், தடைகளை குறைக்கும், புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்று வாஸ்து நம்பிக்கை வலியுறுத்துகிறது. மீன்கள் வீட்டுக்குள் நுழையும் எதிர்மறை ஆற்றல்களை தடுக்கின்றன என்ற நம்பிக்கை பரவலாக உள்ளது. தீய கண், எதிர்மறையான எண்ணங்கள், மன சோர்வு போன்றவை வீட்டில் நீடிப்பதை மீன்கள் உறிஞ்சி விடுகின்றன என்று பாரம்பரிய வாஸ்து கோட்பாடு கூறுகிறது. இதற்காக ஒன்பது மீன்களை வைத்திருப்பது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இதில் எட்டு தங்க நிற மீன்களும் ஒரு கருப்பு நிற மீனும் இணைந்து இருக்க வேண்டும் என்பதும் வாஸ்து விதிகளில் ஒன்றாகும். மீன் தொட்டியில் உள்ள நீர் எப்போதும் சுத்தமாகவும் அலை ஓட்டத்துடனும் இருக்க வேண்டும். தேங்கிய நீர் வீட்டின் செயல்பாடுகளிலும் தேக்கம் உண்டாக்கும் என்று வாஸ்து எச்சரிக்கிறது. பாசி பெருகிய நீர் வீட்டின் வளர்ச்சியை குறைக்கச் செய்யும். எனவே நீரை அடிக்கடி மாற்றி தொட்டியின் சுத்தத்தை பராமரிப்பது மிகவும் அவசியமானது. வீட்டில் அமைதி குறைவது, புரியாத விதமாக தகராறுகள் அதிகரிப்பது, மனச்சுமை அதிகரிப்பது போன்ற சூழ்நிலைகளில் மீன் தொட்டி ஒரு மன நிம்மதி தரும். வண்ணமயமான மீன்கள் நீரில் அசையும் போது அதன் காட்சியே மனித உடலின் நரம்பு அமைப்பை சாந்தப்படுத்தும் திறன் கொண்டது. இதனால் வீட்டில் நன்மைகள் கூடுகிறது. அறிவியல் ஆய்வுகளிலும் மீன் தொட்டியின் நல்ல விளைவுகள் ஆதரிக்கப்படுகின்றன. அக்வாரியம் எஃபெக்ட் எனப்படும் மனநிலை சமநிலை செயல்பாடு மூளையின் நரம்பு ஒத்திசைவை சீராக்கி மன அமைதியை அதிகரிக்கிறது என ஆய்வுகள் கூறுகின்றன. இதனால் வீட்டு சூழல் மெதுவாக அமைதியடைந்து வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்து நிற்கும் சூழல் உருவாகிறது.